கன்னிலக்னம் கன்னிராசியை சேர்ந்த அனைவருடைய வாழ்க்கையில் பணக்காரயோகம், கோடீஸ்வரயோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் போன்றவை கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியுமென்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாக பார்க்கலாம். கன்னிலகனம் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திரன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக பெருங்கொண்ட அபரிவிதமான அதீதமான பணவரவுகள் உண்டு. அதேபோன்று சுக்கிரனும் சந்திரனும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளிருந்தால் மிகப்பெரிய அளவிலான பண தன யோகங்கள் நிறைந்து கிடைத்து பணவரவுகள் அற்புதமாக அருமையாக உங்களை தேடி வரும். கையில் காசு பணம் சரளமாக இருக்கும். கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தின் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ அல்லது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை நிறைந்து பெறுவீர்கள். கன்னிலக்னம் கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் மற்றும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்தால் பிரம்மாண்டமான பணவரவுகள் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் எந்த விதத்திலாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் போன்ற இடங்களோடு சம்பந்தப்பட்டிருந்தால் சுக்கிரனுடைய புத்தியோ அல்லது தசாவோ உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டங்களில் கன்னிலக்னம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாகவே எண்ணற்ற அளவில் அளவற்ற முறையில் பணப்புழக்கங்கள் என்பது உறுதியாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சந்திரனும் சுக்கிரனும் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பார்வையிட்டாலும் அளவற்ற பணவரவு என்பது கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் பெருகும். உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு வரும். இந்த தருணத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான பணக்காரர்களாக செல்வந்தர்களாக உங்களுடைய வாழ்க்கையில் மாறுவதற்கான அதிர்ஷ்டகரமான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அருமையான முறையில் உங்களை உறுதியாகவே தேடி வரும். கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் சனியோடு இணைந்திருந்தாலும், அதாவது சனி கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களான உங்களுக்கு சனி யோகாதிபதி என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சனியோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. kanni rasi கன்னிலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் பெருங்கொண்ட பணவரவு உண்டு. அதேபோன்று சனி ஜனன காலத்தில் உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலத்துடனிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு நீச்சமாக இருந்து கொண்டு உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் இல்லையே உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்த்தாலும் கன்னிலக்னம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சனி புத்தியோ சனி தசாவோ நடைபெறக்கூடிய தருணங்களில் எண்ணற்ற அளவில் பணப்புழக்கங்களை பணவரவுகளை கண்டிப்பாக பெற முடியும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு வர முடியும். பணக்காரர்களாக செல்வந்தர்களாக சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக மாற முடியும். உங்களுடைய கையில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும். காசுபணத்திற்கு பஞ்சமிருக்காது. உங்களுடைய பொருளாதார நிலை மிகப்பெரிய அளவில் உயர்ந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் அபரிவிதமான உயர்வு நிலைக்குச் செல்லும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டஸ்தானமாகும். இது அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்தானமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளேயே இருந்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீங்கள் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக லாட்டரி யோகத்தின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக அமைந்துள்ளார். kanni rasi கன்னிலக்னக்காரர்களுக்கு செவ்வாய் பாவியாக இருந்தாலும் அவர் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக அமைந்துள்ளார். கன்னிலக்னம் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ஜனன காலத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் ஆட்சியாக இருந்தாலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சமாக இருந்தாலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்சமாக இருந்தாலும் செவ்வாயால் நீங்கள் கஷ்டப்படாமல் உழைக்காமலேயே பணவரவு என்பது கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகளை அள்ளிக் கொடுப்பார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டிருந்தால் கண்டிப்பாகவே உங்களுக்கு எண்ணற்ற அளவில் மிகப்பெரிய அளவில் பணவரவுகள் என்பது கண்டிப்பாக உள்ளது.
செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்தாலும் கன்னிலக்னம் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பதினொன்றாம் இடத்திற்குள்ளிருந்தாலும் நீங்கள் எதிர்பாராத பணவரவுகளை கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். அதாவது உழைக்காமலேயே நீங்கள் கஷ்டப்படாமலேயே உட்கார்ந்த இடத்திலேயே பணவரவுகளை அபரிவிதமாக நிறைந்து பெற முடியும். நீங்கள் எதிர்பாராத குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் பணவரவுகள் கண்டிப்பாகவே கன்னிலக்னம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உண்டு. கன்னிலக்னம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயும் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை பணப்புழக்கங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடியவராக இருப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் உங்களுக்கு எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுடைய உழைப்புகள் இல்லாமலேயே உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஸ்தானங்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் நான்கு இடத்தை குறிப்பிடுகிறார்கள். அதாவது உங்களுக்கு பணபலஸ்தானங்கள் என்று பன்னிரண்டு ராசிகளின் நான்கு ராசிகளை குறிப்பிடுகிறார்கள். சனி பகவானும் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்களின் மூலமாக பணவரவுகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். கன்னிலக்னம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டஸ்தானமாகும். ஐந்தாம் இடம் பூர்வீகஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். எனவே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி எந்த விதத்திலாவது உங்களுக்கு பலமாக இருக்கிறாரென்றால் உங்களுக்கு கண்டிப்பாகவே சனி தசை சனி புத்தி நடந்தேறக்கூடிய காலகட்டங்களில் பணவரவுகள் பணப்புழக்கங்கள் பிரம்மாண்டமாக மிகப்பெரிய அளவில் இருக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் போன்ற இந்த நான்கு கிரகங்களும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பணபலராசிகள் என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானமாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினொன்றாம் இடம் பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு எப்போதுமே பணப்புழக்கங்கள் சரளமாகி உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து நீங்கள் செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாறக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் அதுவாகவே உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாம் அதிபதி யாரென்று பார்க்கின்றபோது நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன்.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன்தான் அதிக அளவிலான மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பணவரவுகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு முதல் தரயோகாதிபதி என்று பார்க்கின்றபோது அது சுக்கிரன்தான். எனவே கன்னிராசிக்காரர்கள் அல்லது கன்னேலக்னக்காரர்களுக்கு எந்த விதத்திலாவது சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமையும். அதுமட்டுமில்லாமல் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் உங்களை தேடி வரும். நீங்கள் பணக்காரர்களாக மாறிவிடுவீர்கள், செல்வந்தர்களாக மாறிவிடுவீர்கள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் பெருங்கொண்ட அளவில் உங்களை வந்து சேரும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஸ்தானங்கள் என்று பார்க்கின்றபோது இரண்டு ஸ்தானங்களாகும். அவை ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் ஆகும். சந்திரன் என்பது தினகிரகம். சந்திரன் உங்களுடைய ஐந்தாம் அதிபதியோடு இரண்டாம் அதிபதியோடு எட்டாம் அதிபதி செவ்வாயோடு இணைந்திருந்தால் அவருடைய தசாபுத்தி நடக்கும் தருணங்களில் பணவரவு பணப்புழக்கங்கள் என்பது உறுதி. ஏனெனில் சந்திரன் உங்களுக்கு லாபாதிபதி. சந்திரன் சனியோடு இணைந்திருந்தால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான எண்ணற்ற அளவில் பணப்புழக்கங்களை உருவாக்கிக் கொடுக்கும். சந்திரன் சனி இணைந்திருந்தாலும் பார்த்து கொண்டாலும் பணப்புழக்கங்கள் உண்டு. செவ்வாயுடன் சந்திரன் சேர்ந்து இருந்தாலும் பார்த்து கொண்டாலோ பணவரவுகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமென்பது உங்களுடைய மூத்தவர்களுடைய ஸ்தானமாகும். எனவே உங்களுடைய மூத்தோர்களுடைய உழைப்புகள் புண்ணியங்கள் மிச்சமிருந்தால் சனி தசையோ சனி புத்தியோ நடந்தேற்கூடிய தருணங்களில் உங்களுக்கு கண்டிப்பாகவே அதிர்ஷ்டத்தின் மூலமாக, அதாவது ரேஸ் லாட்டரி போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான பணத்தொகை பரிசாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் சனி கண்டிப்பாகவே உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிரன் சந்திரனோடு சேர்ந்து செவ்வாயோடு சேர்ந்தோ சனியோடு சேர்ந்தோ எந்த இடத்தில் இருந்தாலும் சுக்கிரனின் தசா புத்தி காலகட்டங்களில் பிரம்மாண்டமான பணவரவுகள் உண்டு. செவ்வாயும் சனியும் எந்த இடத்தில் கூடியிருந்தாலும் எதிர்பாராத பணவரவு உண்டு. இரண்டுக்குடைய சனி எட்டுக்குடைய செவ்வாய் இணைந்தாலோ பார்த்தாலோ மிகப்பெரிய அளவிலான குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் உண்டு. கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனதை இயற்கையில் கொண்டவர்கள். மற்றவர்கள் கஷ்டப்படுவதை வருத்தப்படுவதைக் கண்டு மனம் உருகக்கூடியவர்கள்தான் கன்னிராசிக்காரர்களான நீங்கள். எந்த விஷயத்திற்கும் எளிதாக கோவப்படமாட்டீர்கள். அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்க மாட்டீர்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் அறிவுரை சொல்வதில் வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்களான நீங்கள். உழைப்பில் அதிக அளவிலான கவனத்தை செலுத்தக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இருப்பீர்கள். kanni rasi என்பது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசியாக இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன். கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள் வரும்.
வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து பிழைக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். நீங்கள் தந்திரம் மிக்கவர்கள். தகவல் தொழில்நுட்பம் மூலமாக அதிக அளவிலான வருமானங்களை ஈட்டக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இவைகளெல்லாம் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய இயற்கையான குணாதிசயங்களாகும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களான நீங்கள் உங்களுக்கு எந்த நேரத்தில் எப்போது பணவரவு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை கிரகநிலைகள் ஏற்படுத்துகின்றன என்பதை துல்லியமாக இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொண்டு மிகச்சிறப்பாக பணக்காரர்களாக செல்வந்தர்களாக வாழ வாழ்த்துக்கள்.